மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் ஆர் நாகராஜன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக ஏவிசி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரியும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசருமான கே வெங்கட்ராமன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு குடியரசு தின வாழ்த்துரை வழங்கினார். பின்னர் என்சிசி மாணவர்களின் சாகச நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தனர். இதில் தேர்வு கட்டுப்பாட்டு நெறியாளர் ஜி ரவி செல்வம், துணை முதல்வர் M Mathivanan, dean S Mayilvaganan, N C C அதிகாரி டாக்டர் சி பாலாஜி மற்றும் பல துறை பேராசிரியர்கள், என்எஸ்எஸ் மற்றும் என்சிசி சார்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பட்டொளி வீசும் பாரத கொடி பறக்கட்டும், பாரதமெங்கும் சமூக நீதி தழைக்கட்டும், சமூக நல்லிணக்கம் வளரட்டும். உலகமெங்கும் வாழும் பாரத தாயின் பிள்ளைகள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் என கூறி கொடி பாடல்.
வானரும் வீரர் பெருந்திரள் கூட்டம் நம்பர்க்குரியர் அவ்வீரர் தங்கள் நல்லுயிரேந்தும் கொடியினை காப்பர் தாயின் மணி கொடி பாரி.
கொடிப்பாடல் பாடிய நுண்கலை மன்ற தோழிகளுக்கு நன்றி. இன்று டெல்லியிலும் நமது ஏவிசி கல்லூரியின் பெயர் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆம், டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரம் உழைப்புக்கு பின் டெல்லிக்கு தேர்வு செய்யப்பட்டு நமது தமிழ்நாட்டிற்கும் ஏழு தமிழ்நாடு பெட்டாலியனுக்கும் நமது ஏவிசி கல்லூரிக்கும் பெருமிதம் சேர்த்த S Giridharan, second B S C come முதல் அணிவகுப்பை வழிநடத்துகின்றார் cadet under officer P Bharath, third B S C physics. நடத்துகின்றார் Sergeant T Jaba Sam Prabhakaran, third BCom.